ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது பிஎஃப் உறுப்பினர்களுக்கு ஹாப்பியான ஒரு நியூஸ் தான். அதாவது இனிமேல் பணத்தை பெறுவதில் எந்த ஒரு சிக்கலும் இருக்காது அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தியை வெளியிட்டிருக்காங்க இபிஎஃப்ஓ நிறுவனம். ஸோ இது சம்மந்தமான முழு விவரத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் யாராவது மாத சம்பளதாரராக இருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வேலை மாற்றத்தின் போது எம்ஐடி மாற்றம் தேவையில்லை. கணக்கு பரிமாற்ற பிரச்சனைகளை தீர்க்கும் விதமாக இபிஎஃப்ஓ உறுப்பினர்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதி நிறுவனம் ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை வழங்கியுள்ளது. இனிமேல் இபிஎஃப்ஓ உறுப்பினர்கள் கிளைம் செட்டில்மெண்ட் அல்லது வேறு ஏதேனும் சிக்கல்களை பற்றி கவலைப்பட தேவையில்லை. ஏனெனில் மத்திய தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இது போன்ற பிரச்சனைகளை தீர்க்க புதிய அமைப்பை கொண்டு வருது. அதாவது அடுத்த மூணு மாதத்துக்குள்ள ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதியில புதிய தகவல் தொழில்நுட்ப முறையை அமல்படுத்தப்படும் என்று மத்திய தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக கிளைம் செட்டில்மெண்ட் மற்றும் பேலன்ஸ் காசோலை எளிதாக செய்ய முடியும். இந்த புதிய அமைப்பின் நன்மைகள் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, உறுப்பினர் புதிய வேலையில் சேர்ந்தால் அடையாள அட்டையை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. புதிய கணக்கு திறக்க தேவையில்லை. முன்பை விட இணையதளத்தை பயனாளர்களுக்கு சிறந்ததாக மாற்றுகிறது. கிளைம் செட்டில்மெண்ட், பேலன்ஸ் காசோலை ஆகியவற்றிலிருந்து அனைத்து வகையான பிஎஃப் தொடர்பான வேலைகளையும் இபிஎஃப்ஓ போர்ட்டல் மூலம் செய்ய முடியும். ஏன் புதிய அமைப்புன்னு கேட்டீங்கன்னா, பல ஊழியர்கள் இபிஎஃப்ஓ போர்ட்டலில் ஆக்சஸ் போது பல்வேறு பிரச்சனைகளை எதிர்கொள்வதாக புகார் தெரிவிக்கப்பட்டுள்ளன. இது குறித்து கடந்த ஆண்டு ஜூலை மாதம் ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பின் அதிகாரிகள் மத்திய அரசுக்கு கடிதம் எழுதி புகார் அளித்தனர். அதன் அடிப்படையில் அனைத்து புகார்களும் பழைய மென்பொருள் பற்றியது, உள்நுழைவு முடியவில்லை, கோரிக்கை தீர்விலும் சிக்கல்கள் என்பது போன்றவன இருந்தன. இந்த பிரச்சனையை சரி செய்ய தான் தற்போது இபிஎஃப்ஓ செயல்படும் தகவல் தொழில்நுட்ப அமைப்பு மிகவும் பலவீனமாக உள்ளது. இபிஎஃப்ஓ உறுப்பினர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதன் விளைவாக பழைய மென்பொருள் அதிக அழுத்தத்தை எடுக்க முடியாது. எனவே புதிய தகவல் தொழில்நுட்ப அமைப்பு கொண்டு வரப்படுகிறது. அடுத்த மூன்று மாதங்களுக்குள்ள இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணப்படும். புதிய முறையில் கிளைம் செட்டில்மெண்ட் ஆட்டோ ப்ராசஸிங் முறையில் இருக்கும் என்று தெரிய வந்துள்ளது. அனைத்து ஓய்வூதியர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட தேதியில் ஓய்வூதியம் கிடைக்கும். இருப்பையும் எளிதாக சரிபார்க்கலாம். வேலை மாற்றத்தின் போது எம்ஐடி மாற்றம் செய்ய தேவையில்லை. கணக்கு பரிமாற்ற பிரச்சனைகளும் தீரும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த அறிவிப்பானது பிஎஃப் சந்தாதாரர்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இருக்கிற இபிஎஃப்ஓ வெப்சைட்டில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. லாகின் பண்ணுற பிரச்சனை, கிளைம் செட்டில்மெண்ட் பிரச்சனைன்ற ஏகப்பட்ட பிரச்சனை என்றதால இதை வந்து மூணு மாதத்துக்குள்ளே சரி செய்யப்போதா சொல்லியிருக்காங்க. இதனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து ஈஸியாக உங்களுடைய கிளைம் செட்டில்மெண்ட்டை விரைவாக நீங்கள் வந்து செயல்படுத்தி பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தாக்கா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னா ஷேர் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னாக்கா நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.